DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இசை மேதையாக திகழ்ந்த மொசார்ட் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறின் இரண்டாம் பாகம் இந்த வாரம் பார்க்க போறீங்க. இவருடைய பயணம் அப்படின்னு சொல்லும் பொழுது எத்தனை திறமைகள் இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் தான் கொண்ட கனவும் தனக்கு கிடைத்த அற்புதமான வாய்ப்பையும் பயன்படுத்தி பயணிக்கணும் அப்படின்னு நினைத்த ஒரு இசை மேதை மொசார்ட் அவர்கள். எத்தனை கஷ்டங்கள் சிறு வயதிலிருந்து அவருக்கு இசை ஞானம் இருந்தும் இசை வாத்திய கருவிகளை அழகாக இயக்க தெரிந்திருந்தும் வாழ்க்கை அவருக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தது. சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரிடத்திலும் இருந்து நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. சில நேரங்களில் அவர் கேட்டு அறிந்த விடயங்களை அவருடைய வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக கூட எடுத்துக்கிட்டாங்க. நிறைய இசை மேதைகளுடன் பழகுவதற்கும் அவர்களிடத்திலிருந்து இசை ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கும் மொசார்ட் அவர்கள் நிறைய முயற்சிகள் செய்தாங்க. எப்பயுமே மொசார்ட் அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய அப்பாவான லியோபோல்ட் அவர்களுக்கு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்பாவினுடைய இசை ஞானம், இசை வகுப்பு பயிற்சி இதையெல்லாம் கேட்டு வளர்ந்த மொசார்ட் அவர்களுக்கு இசை மீது அதிகமான ஒரு பற்று வர்றதுக்கு அவங்க அப்பா ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பயணம் வந்து மொசார்ட் அவர்கள் வந்து சின்ன வயதுல இருந்து ஆரம்பித்திருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவருக்கு உடல் ரீதியான பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தும் அந்த காலகட்டத்துல வீட்டுல ஓய்வா இருக்கக்குள்ள கூட பாத்தீங்கன்னா இசையை இன்னும் பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி புதுவிதமான இசை நுட்பங்களை அவர் கற்க ஆரம்பிக்கிறாங்க. இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இன்னும் புதுவிதமான இசையை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி இத்தாலிக்கு பயணமானாங்க. இத்தாலி பயணம் எப்படி அமைய போகுது அப்படின்ற ஒரு குறிக்கோள் அவங்க மனசுல இருக்கு. அப்பா கூட தான் பயணிக்கிறாங்க. போய் அங்கு சேர்ந்த பிறகு பெரிய ஒரு கச்சேரி அவருக்காக அங்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. யார் இந்த சிறுவன், இவர்களால் என்ன பண்ண முடியும்? ஏன்னா இதற்கு முன்னாடி இந்த இத்தாலியினுடைய அந்த மேடையிலே பல இசைக்கலைஞர்கள் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அப்ப அவங்களுடைய திறமையை பார்த்து பழகிய அந்த மக்களுக்கு மொசார்ட் அவர்கள் என்ன புதுமை செய்ய போறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுடைய மனதுல இருந்தது. அப்போ இந்த நிகழ்ச்சியை போய் பார்த்த பிறகு எல்லாருமே வந்து அந்த ஒரு அரங்கம் அப்படின்னா எப்படி இருக்கும், கொஞ்சம் சத்தமா இருக்கும், ஒரு சலசலப்பு இருக்கும். இது எல்லாமே அவருடைய இசையை ஆரம்பித்து கொஞ்சம் நேரத்துல அப்படியே எல்லாம் அடங்கிட்டான். அப்படியே ஒரு நிசப்தமா இருந்தது. அமைதியா இருந்து எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மொசார்ட் அவர்களுடைய அந்த இசையினுடைய பயணம் அந்த அரங்கிலே முடிந்த அடுத்த நொடியிலேயே வந்திருந்தவங்க எல்லாமே அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய இசை என்பது அவர்களுடைய உள் மனதை அடைந்திருக்கிறது. பொதுவா வந்து ரசிப்பீங்க சில விஷயங்களை நீங்க கேட்டு அந்த விடயங்களை ரசிக்கும் பொழுது உங்களுக்குள் அது பயணிக்கணும். உங்களுடைய ஆன்மாக்குள் அந்த இசை பயணம் செய்தால் உங்கள் கண்ணீரும் கதை பேசும் அப்படின்ற விடயத்தை மொசார்ட் அவர்களுடைய வாழ்க்கையில எல்லாருமே பார்த்தாங்க.
லண்டனில் பாக்கி சந்தித்தது போல வந்து இத்தாலியில பாத்தீங்கன்னா மொசார்ட் அவர்களுக்கு இன்னொரு பெரிய இசை மேதையை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவருடைய பேர் என்ன அப்படின்னா பட்டிஸ்டா மார்டனி அப்படின்றது அவருடைய பேர். இந்நாளில வந்து இத்தாலி முழுவதையும் அவரது இசை ஆட்சி செய்தது அப்படின்றத கூட பார்க்கலாம். இத்தாலியின் புகழ்பெற்ற பொலோக்னா நகர்ல பாத்தீங்கன்னா ஒரு தேவாலயம், அதனுடைய ஆஸ்தான இசையமைப்பாளராக மார்டனி அவர்கள் இருந்தாங்க. பல நூற்றா நூற்றுக்கணக்கான மாணவர்களின் ஆசிரியரும் அவர்தான். அதே நேரத்துல அவருடைய வாழ்நாளில் நிகரற்ற மேதை என்று கொண்டாடப்பட்ட சிறப்பான ஒருவர் அப்படின்னு கூட சொல்லலாம். மார்டின் என்ற இந்த இசை மேதை வந்து இத்தாலியில் பெரிய அளவு கொண்டாடப்பட்ட ஒரு இசை மேதை. அப்போ இவருடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இவரோட வீட்டுல வந்து ஒரு பெரிய நூலகம் இருக்கும். இதுல வந்து பல இசை நூல்கள், அந்த இசை நூல்களுடைய தட்டுக்கள், பல இசை மேதைகளுடைய கையெழுத்திட்ட கடிதங்கள் எல்லாமே இவர் சேகரித்து வைத்திருந்தாங்க. இந்த நூலகத்திற்குள் எல்லாருக்குமே அனுமதி கிடையாது. எல்லாருமே உடனடியா போய் அதை வந்து தொகுப்புகளை எடுத்து பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. அப்போ மொசார்ட் அவர்கள் மார்டின் அவர்களை பார்க்கறதுக்கு வந்து போறாங்க. அவங்களுடைய வீட்டுக்கு போன உடனே அனுமதி கொடு அவருக்கு கிடைக்கல. ரொம்ப நேரம் மொசார்ட் அவர்களோட அமர்ந்து பேசுறாங்க. பேசிட்டே இருக்கும் பொழுது அவருடைய அந்த இசையினுடைய அறிவின் ஆற்றலை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பு மார்டின் அவர்களுக்கு கிடைக்குது. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வந்து என்னுடைய நூலகத்தை பாருங்களேன் அப்படின்னு அவரே ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. ஆனால் மொசார்ட் அவர்களுக்கு இந்த நூலகம் பற்றி ஒரு பெரிய ஒரு அறிவு இருக்கல. அதாவது இந்த இசை புத்தகம் எப்படி இருக்கும், இந்த நூலகத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கும்ன்ற ஒரு பெரிய ஒரு எண்ணம் இல்லாம அவர் போய் பார்க்க போறாரு. பார்த்து அவருக்கு ஒரு ஆச்சரியம், எத்தனை நூல்கள் இருக்கின்றன, இசையை பேசிய நூல்கள். அந்த இசைக்கு புதுவிதமான வடிவத்தை எப்படியெல்லாம் கொடுக்கணும்னு சில இசை மேதைகள் பயிற்சி செய்த நூல்கள் எல்லாத்தையும் பார்த்து அவருக்குள் ஒரு புதிய வடிவம் இசை கொடுக்கின்றது. மார்டின் அவர்கள் தன்னுடைய நூலகத்திற்கு அழைத்துட்டு போய் நம்ம மொசார்ட் அவர்களை காட்டும் பொழுது, புத்தகத்தை பார்க்கலாம், ஆனா இதை தொட முடியாது, வாசிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் கேட்கிறாரு ஏன் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு எவ்வளவு இசை ஞானம் இருக்கிறது அப்படின்னு இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு நிறைய இருக்குது, அப்ப நீங்க இன்னும் பேசுங்க, அப்பதான் நான் முடிவு பண்ணுவேன். உங்களுக்கு ஓப்பரா தெரியுமா அப்படின்னு சொல்லும்பொழுது, ஆமா இது எல்லாமே எனக்கு தெரியும், நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சரி, இதை பத்தி இன்னும் எனக்கு தெளிவான விளக்கத்தை கொடுங்க அப்படின்ற அடிப்படையில ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு என்ன பண்றாரு மொசார்ட் அவர்கள், அப்படியே ஓடி போய் அவருடைய பியானோவை அவர் வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. மார்டினுக்கு அவர்களுக்கு இது பிடிக்காது. ஏன்னா யாரையுமே தன்னுடைய பியானோவை வந்து அவர் தொடர்றதுக்கு அனுமதிக்க மாட்டார். அவரே அது கைப்பட வாசிச்சு அதை வந்து அவர் ரொம்ப அழகா பராமரிக்கிறதுல அவர் ரொம்பவே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அவருக்கு விருப்பம் இல்லை. ஆனா ஓடி போய் அமர்ந்த அந்த சிறுவனை எப்படி நிறுத்துறது அப்படின்னு தெரியல. அவருடைய விரல்கள் வாசிக்க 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 ஏதோ ஒரு வித்தியாசத்தை உணர்றாரு மார்டின் அவர்கள்.
ஏதோ ஒரு இசையினுடைய ஒரு ஆழமான தாக்கத்தை உணர்றதுனால என்ன புதுசா பண்ண போறாரு அப்படின்னு அவரை வந்து ரொம்ப நிதானமா பார்க்க ஆரம்பிக்கிறாரு. பெரும்பாலும் மேற்கத்திய இசைக்கலைஞர்கள் தேவாலய சங்கீதத்துல வந்து அஹ் அருமையான இசையை கொடுத்திருக்கிறத நாங்க பார்த்திருக்கிறோம். அதன் பின் பாத்தீங்கன்னா சேம்பர் இசை அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்போனி மற்றும் அதனுடைய பரிணாமங்களினுடைய அழகான தன்மையில இந்த இசை அமைந்திருக்கிறத நாங்க பார்த்திருக்கின்றோம். மொசார்ட் அவர்கள் அந்த பியானோல வாசிக்கிற அந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கும் பொழுது மார்டின் அவர்களுக்கு புரிஞ்சிருச்சு, இந்த சிறுவனுக்கு வந்து இது என்ன இசை அப்படின்னு தெரியல, ஆனால் ஒரு வித்தியாசமான ஒரு இசையை படைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அவர் வாசிச்சு முடிச்ச பிறகு பக்கத்துல போய் அவருடைய கைகளை பிடிச்சு சொல்றாங்க, உண்மையிலே நீங்க ஒரு பெரிய இசை மேதை, என்னுடைய நூலகங்களை நீங்கள் பாவித்துக் கொள்வதற்கும் அந்த புத்தகங்களை நீங்கள் உபயோகிப்பதற்கும் நான் அனுமதி தாரேன் அப்படின்ற விடயத்தை சொல்றாங்க. மார்டின் அவர்களுடைய இந்த கருத்தை கேட்டோன்னே மொசார்ட் அவர்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த விடயம் வந்து வெளியில தெரிய வருது. அப்போ மா மார்டின் அவர்களுடைய இந்த பங்களிப்பு வந்து மொசார்ட் அவர்களை இன்னும் உலக மக்களுக்கு வெளிக்கொண்டு வரும் ஒரு நடவடிக்கை. ஏன்னா மார்டின் அவர்களுடைய நூலகத்துல நூல்களை பாவிப்பதற்கு அனுமதி கிடைச்சிருச்சே அப்படின்ற அளவுக்கு மொசார்ட் அவர்களுடைய இசை அறிவு என்பது எல்லாராலும் பார்க்கப்படுகின்றது. மொசார்ட் அவர்களுடைய இந்த திறமை வெளிப்பட வெளிப்பட இத்தாலியில வந்து அவருக்கு இன்னும் புகழ் பெரிய அளவு வந்து அவருடைய புகழ் பரவ ஆரம்பிக்குது. அங்க இருக்கும் ஒரு இசை அகாடமியில கூட அவருடைய பங்களிப்பு பெரிதாக பதிவு செய்யப்படுகிறது. பொதுவா அந்த இசை அகாடமியில பாத்தீங்கன்னா எல்லாருடைய பங்களிப்பையுமே சேர்த்துக்கொள்ள மாட்டாங்க. இவருடைய இசை ஞானத்தையும் இசை அறிவையும் பார்த்த பிறகு இவருக்கு இன்னும் இசையினுடைய வாய்ப்பை கொடுக்கலாம், இன்னும் இந்த அரங்கத்திலே இவருடைய கச்சேரியை கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அவருடைய பேர் அங்கே பதிவு செய்யப்படுகிறது. மொசார்ட் அவர்கள் ரோம் நகர்ல இருந்தாங்க. அப்போ வந்து நிறைய அவருக்கு கச்சேரி கிடைக்குது. அவருக்கு வந்து ஓய்வே இல்லாத அளவுக்கு கச்சேரி, அடுத்தடுத்த நாள் கச்சேரி, கச்சேரியினுடைய இடைவெளி, கச்சேரி இல்லை அப்படின்னா மார்டின் அவர்களை சந்தித்து உரையாடுவது, இசை சம்பந்தமாக உரையாடுவது, இப்படிதான் அவருடைய வாழ்நாள் ஆரம்பத்தில் இருந்தது. இந்த இசை கச்சேரினால நிறைய வருமானம் அவருக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போ ஓரளவு குடும்பத்தை நடத்திட்டு போலாம் அப்படின்ற அளவுக்கு அந்த வருமானம் அவருக்கு ஒரு ஒத்துழைப்பை கொடுக்குது. ஆனா மனசுல ஒரு கவலை என்ன அப்படின்னா, தன்னுடைய அம்மாவையும் சகோதரியும் விட்டுட்டு வந்து ரொம்ப நாள் இருக்கிறோமே அப்படின்ற ஒரு எண்ணம். அப்பா கூட தானே இருக்கிறோம், சரி இன்னும் சாதிப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரோம் நகர்ல இருக்கும் பொழுது மொசார்ட் அவர்களுடைய நண்பர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வாட்டிகன் தேவாலயத்துக்கு வந்து அழைச்சிட்டு போறாங்க. இங்க வந்து சிறப்பான பூஜைகள் நடைபெறும், அதற்கு பிறகு ஒரு இசை நிகழ்ச்சி இருக்கு, இதை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால என்ன பண்றாங்கன்னா, தேவாலயத்துல அந்த பூஜைகள் எல்லாம் முடிந்த பிறகு அங்கே அமர்ந்திருந்து அந்த இசை நிகழ்ச்சியை கேட்க தயாராகிறாங்க. போப்பாண்டவர்கள் வந்த பிறகுதான் அந்த இசை நிகழ்ச்சி தொடங்கும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அப்போ அமைதியாக இருந்து அனைவருடனும் அந்த இசை நிகழ்ச்சியை ரசிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. மொசாட் அவருடைய நண்பர் கேட்குறாங்க, இந்த வாட்டிகன் தேவாலயத்துல வந்து இந்த இசையை நீங்க கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது, பைபிள்ல வந்து இருக்கும் சங்கீதத்தினுடைய பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்து பதினாறாம் நூற்றாண்டிலிருந்தே இந்த இசை பின்பற்றப்படுகிறது. அப்போ இது என்ன சிறப்பு அப்படின்னா, எந்த ஒரு தேவாலயத்திலும் இது கேட்க முடியாதாம். அதாவது புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை மாலை வேளைகளிலே வாட்டிகன்ல உள்ள தேவாலயத்தில் மாத்திரம்தான் இந்த இசை பதிவு செய்யப்படுகிறது. அப்போ வந்து இதை வந்து கேசட் வடிவிலோ அப்படி இல்லைன்னா எழுத்து வடிவிலோ இதை பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த தேவாலயத்தில் இருக்கும் அனைவரும் இதை கேட்டு இறைவனை அன்போடு வணங்கி செல்லும் ஒரு ஆற்றலை இந்த இசை கொடுக்கறதுனால இந்த இசை வெளியில வராம இருந்தது. அப்போ இந்த புதுமையான இசையை கேட்கும் பொழுது மொசாட் அவர்களுக்கு நிறைய இசை தனக்குள் ஓடுவதையும் அவர் உணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. மிகவும் நுணுக்கமான இசை கட்டுக்களை கொண்ட அந்த பாடல் வந்து ஒன்பது குரல்களால் இசைக்கப்படுமாங்க. ஐந்து குரல்கள் ஒரு செட், நான்கு குரல்கள் இன்னொரு செட், இரண்டும் தனித்தனியே ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையும் போது தனித்தனியே அடையாளம் காணப்படும். அப்படி ஒரு கட்டுமானம் அந்த இசைக்கு இருந்தது. இதில் என்ன விசித்திரம் அப்படின்னா, பாடுபவர்களுக்கு கூட இந்த இசையின் சுரக்கட்டுகள் தெரியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. அதனை நுணுக்கமாகவும் பாடி முடித்து வெளியே வந்ததும் பாடி பார்க்கவெல்லாம் அவர்கள் முடியாது. இது வந்து அந்த காலகட்டத்துல வந்து இந்த இசை என்பது வெளியிடங்களில் பாவிக்க கூடாது என்பது சொல்லப்பட்டிருந்த விடயமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கதையெல்லாம் வந்து நண்பன் மூலமாக மொசாட் அவர்கள் கேட்டு அறிந்து கொள்றாங்க. இந்த இசை நிகழ்ச்சி ஆரம்பித்தவுடன் மொசாட் அவர்கள் கண்களை மூடிக்கொள்றாங்க. அந்த அபூர்வமான இசைக்கு உயிரை கொடுத்து உருகும் இசையை தன்னுடைய எழுத்து வடிவுல என்ன பண்றாருன்னா அவருடைய மனதுல பதிவு செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்போ இசைக்கு ஒரு வடிவம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மொசாட் மட்டும் இசையை அதன் எழுத்து வடிவுல ரசிச்சிட்டு இருந்தாங்க. மற்றவர்கள் அனைவரும் இறைவனை தரிசிச்சிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. அந்த நிகழ்வு முடிந்தோடனே நண்பர் கேட்குறாங்க எப்படி இருந்தது அப்படின்னு. அப்போ உடனடியாக மொசாட் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ நான் உடனடியாக அறைக்கு போகணும், எனக்கு ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக வண்டி ஏற்பாடு செய்து கொடுக்கப்படுகிறது. தான் உடனே தன்னுடைய அறைக்கு போறாங்க. ஒரு பேப்பர் எடுக்கிறாங்க, ஒரு பென் எடுக்கிறாங்க. அங்கே கேட்கப்பட்ட இசையை தன்னுடைய மனதில் இருந்த அந்த இசையை அப்படியே முழுமையாக அந்த வெள்ளைத்தாள்ல பதிவு செய்யறாங்க. உடனடியாக எழுத ஆரம்பிக்கிறாங்க. அந்த இசைக்கு ஒரு வடிவம் கொடுத்து அப்படியே எழுது எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி பதினான்காம் ஆண்டு வரை வாட்டிக்கன்ல இருந்த அந்த இசை என்பது உலக அளவு ரீதியிலே வெளிவருவதற்கு மொசாட் அவர்களுடைய அந்த ஒரு முயற்சி கை கொடுத்தது அப்படின்றதையும் பார்க்கிறோம். அப்போ அந்த இசையை அவங்க என்ன பண்றாங்கன்னா உடனடியாக எழுதி ஒரு தடவை சொல்லி பார்க்கறாங்க. இதை மீண்டும் சரியாக தான் எழுதியிருக்கமா அப்படின்ற அடிப்படையில் அடுத்த வாரத்திலையும் அந்த இசை நிகழ்ச்சிக்கு போய் அதை இன்னும் சரி பார்க்கறாங்க.
அடுத்த வெள்ளிக்கிழமை வரை மீண்டும் அவர் என்ன பண்றாங்கன்னா தேவாலயத்துக்கு சென்று அந்த இசையை இன்னும் அதிக அளவாக கவனிக்கிறாங்க. சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தது, அதனுடைய சிறிய மாறல்களை கூட ரொம்ப அழகா தொகுத்து சரியாக எழுதி கொள்றாங்க. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா அடுத்த முறை லண்டனுக்கு சென்று மறக்காமல் இந்த இசை குறிப்பை எடுத்து செல்றாங்க. அப்போ அங்க போய் டாக்டர் சார்ல்ஸ் பர்னோ என்ற சரித்திர ஆசிரியரை சந்திக்கும் ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அங்க போய் அவர்கிட்ட சொல்றாங்க, ஐயா என்னிடம் ஒரு இசைக்குறிப்பு இருக்கு, மிகவும் அபூர்வமானது, மிகவும் புராதனமானது, இதை கொஞ்சம் நீங்க கேட்குறீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவரும் சரி கேட்கிறேன், இது எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க, எத்தனை வருடங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது முந்நூறு ஆண்டுகள் பழமையானது, சரி காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. மொசாட் தன் குறிப்பை எடுத்து அவங்ககிட்ட காட்டுறாங்க. டாக்டர் பர்னோவுக்கு இது என்னவென்று புரியவில்லை, யாருடைய இசை அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. தெரியவில்லை. ஆனால் பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வாழ்ந்த கிரெகரியோ அலெக்ட்ரியன் அவர்களுடைய இசை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வாட்டிகன் சென்றிருந்த போது இது குறித்து சில கல்வெட்டுகளை கண்டேன், அப்போ இந்த இசையை வந்து அங்கிருந்தா நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், நீங்க என்ன சொல்றீங்க, இந்த இசையை எப்படி நீங்க பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொல்வது மொசாட் புன்னகை இசை பண்ணிட்டு சொல்றாரு, ஐயா ப பயப்படாதீங்க, இது பிரசித்தி பெற்ற ஒரு சங்கீதம் தான், ஆஹ் இது வந்து ரொம்ப அழகான ஒரு இசை அப்படின்றதே அவங்க சொல்றாங்க. நீங்க வந்து எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விடயத்தை பண்ணிட்டீங்க, இந்த இசை எப்பேற்பட்ட ஒரு இசை, இந்த இசையை நீங்கள் வெளியில் எடுத்து வருவது ஒரு குற்றம் என்பது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மொசாட் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு தெரியும், மக்கள் சந்தோஷப்படுவார்கள், தனி சொத்தாக இதுவரை இருந்த ஒரு இசை பொது சொத்தாகிவிடும், உலகம் முழுவதும் சந்தோஷமாக சங்கீதம் இசைக்கும், அப்போ இந்த இசை என்பது ஒருபோதும் தனி சொத்தாக இருக்க முடியாது தானே அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இது மக்களுக்கான விஷயம், அவர்களுடைய சந்தோஷம்தான் ஆண்டவனினுடைய சந்தோஷம் அப்படின்னு எனக்கு இதனால உங்களால உதவ முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. மொசாட் அவர்களுடைய இந்த துணிச்சலான ஒரு செயலை பார்த்து ரொம்பவே பிரமிச்சு போய் எல்லா இசை மேதைகளையும் கூட்டிட்டு வந்து இந்த இசையை சரி பார்க்குறாங்க. அதுல ஒரு இடத்துல கூட எந்த வித பிழையுமே கிடையாது, எல்லாமே துல்லியமா அருமையா இருந்ததை பார்த்து எல்லாமே பிரமிக்கிறாங்க. ஏன்னா ஒரு தடவை கேட்டு அது இரு தடவையில வந்து சரி பார்த்து அந்த இசையிலே ஒரு பிழை இல்லாமல் அதை எழுத்து வடிவிலே கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்தால் அவருடைய இசைஞானம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் வந்தது. அப்ப ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த இசை வாட்டிக்கனில் இருந்த இந்த இசை வெளி உலகுக்கு தெரிய ஆரம்பிக்குது. எல்லா மக்களுமே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவங்களுடைய மனதிலேயே அந்த அந்த இசையினுடைய பயணம் வந்து இன்னும் ஆனந்தத்தையும் இன்னும் அதிகமான ஒரு பக்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை காட்டுகிறது. ஆனால் அந்த இசை என்பது வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நிறைய எதிர்ப்புகள் கிளம்பி வருது. ஆனாலும் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஏனால் இந்த இசை என்பது எல்லாருடைய மனதிலும் பதிவு செய்யப்பட்டு வெளி உலகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எல்லாருக்குமே கிடைக்கட்டுமே அப்படின்ற எண்ணத்தில் இந்த இசை மக்களுக்கு பகிரப்படுகிறது. கிட்டத்தட்ட பதினோரு வருடங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை மொசானுடைய வாழ்க்கை பெரும்பாலும் பயணங்கள்ல தான் கழிந்தது. ஒரு மழலை மேதையாக அவருடைய தந்தையால் அறிமுகப்படுத்தப்பட்ட மொசாட் அவர்கள் இசை மேதையாக பின்னால வந்து உலகளாவிய ரீதியில வந்து உருவெடுத்து வந்திருந்ததை வந்து எல்லாருமே பார்த்து பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. சரி, வீட்டுக்கு போயிடலாம். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு முடிவு செய்து மொசாடும் அவருடைய தந்தையும் என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன பிறகு அங்கே இருந்து முழு நீள இசைக்கோவை ஒன்றை அவர் எழுத ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தந்தையுடன் சார்ல்ஸ் பிரேக் வந்து இறங்கிய மொசாட் அவர்களை கட் திருப்பித்தாரு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தன் தந்தையுடன் சார்ல்ஸ்பர்க் வந்து இறங்கிய மொசாட் அவர்களை ஊரே திரண்டு வந்து பாராட்டி புகழ்மலை கொடுத்து வாழ்த்துறாங்க. அப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியாவினுடைய ஆர்ச் பிஷப்ஸ் அவர்கள் என்ன பண்றாங்க, அவரை அழைத்து இளவரசனின் மூலம் அவரை வந்து ஒரு கலைஞராக அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு அவருக்கு பதவி கொடுக்குறாங்க. இப்பொழுது மொசாட் ஒரு தனிநபர் கிடையாது, அவருக்கென்று ஒரு குழு இருந்தது. அவர் கற்பனையில் உதிக்கும் இசை வடிவங்களை வாசித்து காட்டக்கூடிய ஒரு குழு அவருக்காக கொடுக்கப்படுகிறது. ஆஸ்திரியாவுக்கு வந்த பிறகு வீட்டுல இருக்கிறாங்க. அவருடைய அரசு சபையில வந்து ஆஸ்தான இசை மேதையா இருக்காங்க. ஆனா பெரிய அளவு சம்பளம் இல்லை. ஆரம்பத்துல இசை நிகழ்ச்சிகள் செய்யும் பொழுது ஓரளவு வருமானம் இருந்தது. ஆனால் இங்கே வந்து மிகுந்த குறைந்த அளவு வருமானம் சம்பளம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. இது அவருக்கு பெரிய அளவு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை. ஏன்னா அவருடைய மனதுல ஒரு கற்பனை இருந்தது. எப்படிப்பட்ட ஒரு கற்பனை அப்படின்னா, அது அவங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்களாம், இசை உலகில் அப்படியே நீங்க வந்து பெரிய சாதனை செய்த பிறகு உங்களை எல்லாரும் கொண்டாடுவாங்க, அப்போ உங்களுடைய வாழ்க்கை என்பது இன்னும் பிரகாசமாக ஜொலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ அதை மனசுல அப்படியே எப்பொழுதும் பதிவு செய்து கொண்ட மொசாட் அவர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு அழகான ஒரு அஹ் மாளிகை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் அவருடைய மனசு கற்பனை பண்ணிட்டு இருக்கும். அப்போ அவருடைய வாழ்க்கையில என்ன, நம்ம இவ்வளவு உயரத்துக்கு வந்துகிட்டு இருக்கோமே, ஆனாலுமே த கிடைக்கும் வருமானம் தனக்கு போதவில்லையே என்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்தது. அவருடைய நண்பர்கள் எல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்களாம், பாரிஸுக்கு போங்க, அங்க நல்ல எதிர்காலம் இருக்கு, அங்க இசைக்கு நிறைய வரவேற்பு இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவருக்கு எப்பொழுதுமே அவர்கள் நண்பர்கள் கொடுத்துட்டே இருப்பாங்களாம். மொசாட் அவர்கள் பாரிஸ் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த தடவை அவங்களுடைய அப்பாவோட போகாம அம்மாவையும் அக்காவையும் அழைத்துட்டு போறாங்க. போற வழியில நிறைய கச்சேரிகள் கிடைக்குது. இந்த கச்சேரிகள் எல்லாம் நடத்திட்டு போகும் பொழுது மன்சை அப்படின்ற ஒரு ஊர்ல வந்து அவங்க வந்து நிற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்கே ஒரு இசை குடும்பத்தை சந்திக்கிறாங்க. அந்த இசை குடும்பத்துல வந்து அவங்களுடைய மனதிற்கு பிடித்த ஒரு விடயம் நடக்கின்றது. அந்த இசை குடும்பத்துல வந்து அலேசியா அப்படின்ற ஒருத்தவங்களை சந்திக்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னா, இவங்களுடைய அப்பா ஒரு இசை மேதை, அதே நேரத்துல இவங்களுடைய அக்கா வந்து சிறந்த ஒரு நடிகை. அலேசியா அவர்களும் சிறந்த ஒரு நடிகை. என்னன்னா அந்த நாடக துறையிலே அவங்க ஊர்ல வந்து ரொம்ப அழகாக நாடக பங்களிப்பு செய்யக்கூடிய ஒரு குடும்பம். அப்போ வந்து சிறப்பாக எல்லாராலும் பேர் பெற்ற ஒரு குடும்பம் அப்படின்றதுனால அலேசியா அவர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மொசாட் அவர்களுக்கு கிடைக்கிறது. ரொம்ப அழகா இருப்பாங்களாம் பாக்குறதுக்கு.
அலேசியா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்ட வந்து ஓடோடி வந்து கிட்ட வந்து, நீங்க வந்து மொசாட் தானே, எவ்வளோ பெரிய இசை மேதை, உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு இவருக்கு ஒரே சந்தோஷமா, ஓ என்னுடைய பேரும் புகழும் இவ்வளவு தூரம் வந்திருக்கா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தோஷம். அப்போ அவங்க என்ன சொல்றாங்களா, எங்க வீட்டுக்கு ஒரு நாள் விருந்துக்கு வாங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மொசாட் அவர்களுக்கு அலேசியா அவர்கள் அழைத்து கூப்பிடும் பொழுது அதை மறுக்கிறதுக்கு மனசு இல்லாம இன்னைக்கே வரேன்னு, இன்னைக்கு வந்து உங்க வீட்டுல நான் உணவு இருந்துடுறேன்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய அப்பாவை கூப்பிடுறாங்க அலேசியா அவர்கள். இவர் தான் மொசாட் அவர்கள், கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்பொழுது அப்பா சொல்றாரு, இவரை பத்தி நிறைய விடயங்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக பார்க்கப்படுகிறது. அன்னைக்கு அவங்க வீட்டுல போய் இருந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, இசை சம்பந்தமான விடயங்கள் எல்லாம் பேசுறாங்க. அலேசியா அவர்களுடைய அந்த அழகான முகமும் அவருடைய அந்த திறமை ரொம்ப அருமையா அவங்க பாடுவாங்களாம். இதையெல்லாம் பார்த்த பிறகு அவருக்குள் ஒரு காதல் பேசுகின்றது மொசாட் அவர்களுக்கு. இசை காதல் அப்படின்னு கூட சொல்லலாம், இசையால் இணைந்த ஒரு காதல். அப்போ இந்த காதல் வந்து ரொம்ப அழகாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வருது. இருவரும் சந்திச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க, நிறைய இடங்கள்ல சந்திச்சு இருவரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பாரிஸுக்கு போய் கச்சேரிகள் செய்து தனக்குன்னு ஒரு நிரந்தரமான ஒரு உத்தியோகத்தை பெறணும் அப்படின்னு மொசாட் அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது. ஏன்னா அவருடைய ஊர்ல அவருக்கு போதுமான அளவு வருமானம் இல்லாததுனால பாரிஸ்ல வந்து ஏதாவது உத்தியோகம் கிடைக்கட்டும் அப்படின்னு தொடர்ந்து தேடுறாங்க. தேடின இடத்துல எல்லாம் கச்சேரி கிடைக்குது, அந்த கச்சேரிக்கு ஓரளவு வருமானம் கிடைக்குது. ஆனா நிரந்தரமான உத்தியோகம் யாருமே கொடுக்கல. இவருக்கு அதுல ஒரு பெரிய ஒரு மனக்குறை. எல்லாருமே இசையை ரசிக்கிறாங்க, ஆனா எனக்கு சரியான ஒரு உத்தியோகத்தை கொடுக்குறாங்களே இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது அலேசியா அவர்கள்ட்ட வந்து சொல்றாங்க, நான் நிரந்தரமா பாரிஸ்ல வந்து ஒரு உத்தியோகத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னுடைய வருமானம் வந்து ஒரு பெரிய அளவு போதியதாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது அலேசியா அவர்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு எவ்வளவு வருமானம் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், என்ன இவ்வளவு குறைவான ஒரு வருமானத்தை அவர் வாங்கிட்டு இருக்காரு. ஏன்னா அலேசியா அவர்கள் மேடையிலே நாடகம் நடிக்கும் பொழுது அவங்களுக்கு அவ்வளவு தூரமான ஒரு வருமானம் சம்பளம் கொடுக்கப்பட்டது. அப்போ அவங்களுடைய மனதுல என்னன்னா, இன்னும் அதிகமான வருமானம், அதிகமான ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை தனக்கு வேணும் அப்படின்ற ஒரு கற்பனையில இருந்ததுனால மொசாட் அவர்களுடைய இந்த சிறிய வருமானம் என்பது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மனதிற்குள் ஒரு மனக்கசப்பை கூட ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் திருப்பி பாரிஸுக்கு வராங்க மொசாட் அவர்கள் வேலை தேடி. அப்போ அலசியா அவர்களை பார்க்க செல்லும் பொழுது இன்னைக்கு சந்திக்க முடியாது, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விலக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இவருடைய மனசுல ஒரே கவலை அப்படின்ற ஒரு எண்ணம், அதாவது காதல் அப்படின்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆனால் இந்த காதல் எதை பார்க்கிறது, என்னுடைய முழுமையான அன்பை அது ஏற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்ற மனசுல ஒரு கவலை ஏற்படுகிறது. அப்போ அலசியா அவர்கள் கூப்பிட்டு சொல்றாங்க, நான் வந்து நிறைய தூரம் போகணும், நிறைய விடயத்தை சாதிக்கணும், என்னுடைய வாழ்க்கை என்பது இன்னும் அதிகமான கற்பனைகள் நிறைந்தது, உங்க கூட பயணம் செய்தேன் அப்படின்னா அது வந்து சரியா வருமா தெரியலை, இந்த காதல் சரி வராது அப்படின்ற ஒரு விடயத்தை முன்வைக்கிறாங்க. மொசாட் அவர்கள் அப்படியே உடைந்து போய் அப்படியே அமர்ந்த ஒரு சந்தர்ப்பம் அந்த ஒரு சந்தர்ப்பம் தான். மொசாட் அவர்களுடைய காதல் அந்த குறுகிய காலத்திலே உடைந்து விடுகிறது. திரும்பியும் என்ன பண்றாங்கன்னா, சார்ல்ஸ்பர்க் அவங்களுடைய வீட்டுக்கே அவங்க போயிடுவோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. அவர்களுடைய பயணம் வந்து மொசாட் அவர்கள் வந்து பாரிஸ்ல வந்து ரொம்ப நாள் இருக்கணும், நிறைய விடயங்களை சாதிக்கணும். ஆனால் அவருக்கு மாபெரும் தோல்வி அங்கே கிடைக்கிறதுனால மனம் உடைந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த கவலையில வந்து தன்னோட தாய்கிட்ட சொல்ல வரும் பொழுது அம்மா வந்து படுத்திருக்கிறாங்க. அம்மா கிட்ட சொல்லிட்டு ஏன் அம்மா எந்த ஒரு பதிலுமே சொல்லலையே அப்படின்னு அம்மாவை கொஞ்சம் தட்டி பார்க்கும் பொழுது அம்மா இறந்திருந்தாங்க. அந்த ஒரு வலி அந்த இடத்துல அவருக்கு பெரிய ஒரு வேதனையை கொடுக்கிறது. காரணம், தேடி சென்ற வாழ்க்கையும் இல்லை, காதல் என்ற எண்ணமும் அங்கே நிறைவேறவில்லை. தாயினுடைய இந்த மரணம் அவருடைய வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாக மாற்றி வைக்கின்றது. தாயினுடைய மரணத்துக்கு பிறகு கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு சரி ஒரு தடவையாவது அலெசியாவை பார்த்துட்டு கேட்டுட்டு வருவோமா அப்படின்னு போறாங்க. ஆனால் அவங்களே சொல்லிடுறாங்க, ஆஹ் என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க ஒரு சிறந்த நண்பரா இருங்க, எனக்கு திருமணம் செய்து வைக்க வீட்டுல முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அலெசியா அவர்கள் வேறொரு நாடக நடிகரை திருமணம் பண்றாங்க. அதற்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, மொசாட் அவர்கள் அலேசியா அவர்களுடைய ஒரு சகோதரி அவங்கள வந்து மொசாட் அவர்களுக்கு அலேசியா அவர்களுடைய பெற்றோர்கள் திருமணம் முடித்து வைக்கிறாங்க. ஆனாலும் பின்னால வந்து அலேசியா அவர்கள் நிறைய மேடை நாடகங்கள்ல வந்து பாடிய பாடல்களுக்கு இசைக்கோவை வந்து செய்து கொடுத்தது யார் அப்படின்னா மொசாட் அவர்கள். மொசாட் அவர்கள் அவங்களுடைய ஊருக்கே போய் அங்கேயே அவங்க வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவருடைய மனதிலே ஒரு பெரிய கவலை, எப்பயுமே ரொம்ப வேதனையா இருப்பாங்களாம். சில நேரங்கள்ல வேதனை அதிகமான கண்ணீர் கூட வந்துருமா. ஏன்னா அவருடைய வாழ்க்கையில் சாதனை என்பது ஒரு அளவு கடந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இசை என்பது அந்த அளவுக்கு அவரை அப்படியே கட்டி வைத்திருந்தது. அதுல நிறைய புதுமைகள் படைப்புகள் செய்ததுனால உலகமே திருப்பி பார்த்தது. ஆனால் சரியான அளவு எங்கேயுமே அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. அது ஒரு நொடியில் அவருக்கு வந்து இது என்ன வாழ்க்கை, ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. மன்னர் ஜோசப் இரண்டு அவர்களுடைய பதவி ஏற்புக்கு வந்து மொசாட் அவர்களை அழைத்துட்டு வர சொல்றாங்க. ஏன்னா அங்க வந்து ஒரு இசை கச்சேரி பண்ணணும் அப்படின்னா. ஆனால் அங்கே அழைக்கப்பட்டு அவருடைய வேதனை இன்னும் அதிகப்படுத்திட்டாங்க. ஏன்னா இவருடைய இசை நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும் பொழுது அங்க இருக்கிறவங்க எல்லாம் கதை பேசுறதும் அவருடைய இசையை வந்து கேலி செய்வதும் சிரிப்பதும் இப்படியெல்லாம் பண்ணோன்னா அவருக்கு மனதுல ஒரு பெரிய ஒரு கவலை. அவங்க கொடுத்த பதவியை கூட வேண்டாம் அப்படின்னு உதறித்தள்ளலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அங்கே இருந்து அவருக்கு வந்த கடிதம் என்ன அப்படின்னா, நீங்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டுட்டீங்க அப்படின்ற ஒரு கடிதம் வந்தது. இதை கூட ஏற்றுக்கொண்டாங்க. என்ன தன்னுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து பல பிரச்சனைகள் காத்துட்டு இருக்கே அப்படின்ற அளவுக்கு அந்த இசை மேதைக்கு மன வருத்தம் இருந்தது. அதுக்கு பிறகு மொசாட் அவர்களுக்கு சின்ன சின்ன கச்சேரிகள் வந்தது. அந்த கச்சேரிகள் மூலம் ஓரளவு அவருடைய குடும்பத்தை நடத்தி செல்வதற்கு போதுமானதாக இருக்கவில்லை, இருந்தாலும் சமாளிக்கக்கூடியதாக இருந்தது. அவருக்கு திருமணம் முடித்து ஆறு குழந்தைகள் பிறந்தன. அந்த ஆறு குழந்தைகளில் நான்கு குழந்தைகள் அதற்கு பிறகு தவறிவிட்ட நிலையில இரண்டு குழந்தைகள் நீண்ட காலமாக பெற்றோர்களுடைய இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவர்களுக்கும் அவர் இசை கற்றுக் கொடுத்தார். ஆனால் அவருடைய மகன் வந்து பெரிய அளவு இசை உயரத்தை தொடவில்லை என்றாலும் தந்தையிடமிருந்து ஓரளவு இசையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்கம் அவரிடத்தில் இருந்தது. இவருடைய பெருமையை அறிந்து கொண்ட மன்னர் ஜோசப் இரண்டு மொசாட் அவர்களுக்கு அழைப்பு விடுறாங்க.
நான் உங்களை தவறுதலா புரிந்து கொண்டேன், நீங்கள் மீண்டும் வந்து இங்கு இணைந்து கொள்ளலாம் அப்படின்றாங்க. சேம்பர் கம்போசராக ஆஸ்திரியா அரசினுடைய அதிகாரப்பூர்வ தலைமை இசையமைப்பாளராக உங்களை நாங்கள் நியமிக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் கௌரவம் தருகிறோம், அதனால வந்து இந்த பதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்துக்கு பிறகு மொசார்ட் அவர்களுடைய கச்சேரி என்பது மூன்று ஆண்டுகள் எல்லா இடத்திலையும் பரவ ஆரம்பிக்கிறது. புகழின் உச்சத்தை கண்டு பல கலைஞர்கள் பிரமிக்கக்கூடிய அளவுக்கு மொசார்ட் அவர்களுடைய வளர்ச்சி பெரிய அளவு இருக்குது அப்படின்ற ஒரு விடயத்தை பார்க்கின்றோம். மொசார்ட் அவர்களுடைய இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆஸ்திரியா அரசுக்கும் துருக்கிக்கும் ஒரு யுத்தம் ஏற்படுகிறது. இதனால பெரிய ஒரு பின்னடைவை அந்த இரண்டு நாடுகளும் சந்திக்கின்ற ரீதியிலே மொசார்ட் அவர்களுக்கு நிறைய கச்சேரிகள் அப்படியே நிறுத்தப்படுகின்றன. வருமானம் என்பது அவருக்கு குறைவாக கிடைக்கின்றது. வாழ்க்கையை எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்று ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. குழந்தைகளை வைத்துக்கொண்டு இன்னும் என்ன செய்வது அப்படின்னு தான் இருந்த வீட்டை விட்டுவிட்டு மிகுந்த தூரத்திற்கு சென்று ஒரு சிறிய வீட்டில் அவங்க வாழக்கூடிய ஒரு காலகட்டத்தை பார்க்கின்றோம். ஏன்னா அவருடைய வருமானம் முழுவதுமாக இல்லாத ஒரு நிலை. காரணம், அங்கே யுத்தம் இருக்கிறது, அரசவையிலிருந்து அவருக்கு எந்த ஒரு வருமானம் வராத ஒரு சூழ்நிலை குடும்பத்தை வந்து எடுத்து செல்வதற்கு மிகுந்த ஒரு சிரமத்தை அவர் மேற்கொள்கிறார். மொசார்ட் அவர்கள் மிகுந்த ஒரு வறுமையான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு அவருடைய உடல்நிலை என்பது மிகுந்த மோசமான ஒரு நிலையை எட்டி பிடிக்கிறது. அதிகமான காய்ச்சல், அது தீராத ஒரு வலியாக அவருடைய உடலிலே மாற்றம் அடைகிறது. கையில பணம் இல்லை, சரியான மருத்துவம் இல்லை, யுத்தம் நடந்துட்டு இருக்கு, அங்கே சிகிச்சை அவர் பெற்றுக்கொள்வதற்கு சரியான வைத்தியர்கள் அவருக்கு கிடைக்கவில்லை, வீட்டிலேயே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதிகமான இந்த காய்ச்சல் என்பது அவருடைய உடலை இன்னும் பாதித்த அளவிலே இந்த உலகை விட்டு அவருடைய உயிர் பிரியக்கூடிய ஒரு காலகட்டமாக அது அமைந்திருக்கின்றது. மொசார்ட் அவர்களுடைய மறைவுக்கு பிறகுதான் அவருடைய மனைவிக்கு பென்ஷன் என்ற ஒரு விடயத்தையே அந்த அரசு அனுப்ப ஆரம்பிக்கிறது என்ற ஒரு விடயம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மொசார்ட் அவர்கள் இருந்த காலகட்டத்திலும் அவர் வந்து உடல்நிலை மிகுந்த பாதிக்கப்பட்டிருந்த காலகட்டத்திலும் அவருக்கு எந்த ஒரு உதவியும் கொடுக்கப்படாத ஒரு சந்தர்ப்பம். ஒரு இசை மேதை எத்தனை அருமையான நுணுக்கமான ஒரு இசையை உலகுக்கு கொடுத்து சென்றிருந்தாலுமே அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவருடைய மனதிலே இசை மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆனால் வாழ்க்கை அவருக்கு பல பாடங்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் நிறையவே கொடுத்திருந்தது அப்படின்ற விடயத்தை பார்க்கின்றோம். இருந்தாலும் இசை மேதை மொசார்ட் அவர்களுடைய இசை எத்தனை காலங்கள் கடந்திருந்தாலும் இன்னும் அவரை எங்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது என்பது உண்மை. மீண்டும் மற்றும் ஒரு மனிதனின் மறுபக்கத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.